குடையை பிடிச்சு கொண்டு கூட பயணம் செய்ய முடியாத எவ்வளவு இது உயர்ந்து இருக்குன்றது உங்களுக்கு காட்டுறதுக்கான இந்த இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கடலுக்கும் இந்த
பாலம் மாமட்ட மோடி வந்து
தங்கட படகுகளை பாதுகாக்கிறது பாத்தீங்கன்னா இது பண்ண பாலம். இதுல பாத்தீங்கன்னா அடிக்கிற காற்றுக்கு இந்த கட்டடத்துல இப்ப எங்க போய் கொண்டிருக்கிறீங்க? வணக்கம் ப்ரோங்களே. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் அதிகமாக வந்து இப்போ புயலில் தாக்கம் இருக்குது. எல்லா இடமும் இந்த கடைகளில் முன் கூரை தகடெல்லாம் பறக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. அதே மாதிரி வீடுகளில் முன் தகரங்கள் எல்லாம் இப்போ கலண்டு பறக்கிறத காரணம். அதே மாதிரி வீடுகள் எல்லாம் சிலதுகள் வந்து காட்டில் பறந்துருக்குதான். ஆனால் அதை பார்க்க முடியாம போயிட்டுது. காணொலியை முழுமையாக பாருங்க, எப்படி இந்த புயலில் தாக்கம் யாழ்ப்பாணத்தில் இருக்குன்னு தான் இந்த காணொலி அமைய போகுது. அருண் சலகு புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை ஆதரவு தாங்க. காணொலி திறந்து பாருங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு 5 ஊர் இல்லை 8 ஊர்ன வீடியோ இதில் போட்டிருக்கிறேன். காணொலி திறந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வரும். அதிக மழை காரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ நான் நிற்கிறது வந்து ஊர்காத்துறை ஜெட்டி. இந்த ஊர்காத்துறை ஜெட்டியில் இந்த போகிற பாதை எவ்வளோ உயரமாக இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட கடல், அதாவது இந்த நிலத்துல இருந்து ஒரு 3 அடி இல்லை 4 அடி உயரமாக இருக்குது. அப்போ இந்த பாதை போக்குவரத்து தான் நிப்பாட்டி இருக்குது என்று நினைக்கிறேன் பெரும்பான்மை. அதே மாதிரி போட்டு சேவையும் என்ன மாதிரி தெரியல. நான் இப்போ தான் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா கடல் வந்து அதிகமாக எழும்பி மேலே மட்டும் வந்துட்டுது. இதில் உங்களுக்கு காட்டுற பாருங்க ஃபுல்லாகவே. இங்க பாருங்க, இங்கெல்லாம் வந்துட்டு அதோட கடல் இதுல நிக்கிற இந்த இடத்துல எல்லாம் தண்ணி வராது. இந்த இடத்துல எல்லாம் அங்கே மட்டும் போய் தான் ஏறணும். இவ்வளவு இந்த இடத்துல கடல் சீற்றம் கொண்டு இருக்கு பாருங்க. இவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டு. எவ்வளவு இது உயர்ந்து இருக்குன்றது உங்களுக்கு காட்டுறதுக்கான இந்த கிட்டத்தட்ட பாருங்க 2 அடி உயரம் இருக்குது. அவ்வளவுக்கு வந்து வெள்ளம் மாறிட்டு இப்போ அடிக்கிற காத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து ரோலர், அதாவது குறுந்துற ரோலர்கள், சின்ன ரோலர். இந்த ரோலர் படகுல எல்லாம் ஒரு தொழிலாளியும் கடலுக்கு போயில அவ்வளவு வந்து காற்றும் மழையும் அகோரமாக அடிச்சு கொண்டு இருக்குது. இது நீங்கள் பார்க்கறது ஊர்காத்துறை நிற்கிற ரோலர்களை தான். குடையை பிடிச்சு கொண்டு கூட பயணம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை தான் காணப்படுது. அவ்வளவு காற்று வந்து அகோரமாக வீசிக்கொண்டிருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். என்ன மாதிரி ஊர்வாத்துறையில் இப்போ காற்று மழை என்ன தாக்கம் இருக்கு? எந்த இடம் ஊர்வாத்துறையில்?
அப்ப என்னம்மா குடி தண்ணி எல்லாம் கொண்டு வந்து தரீங்கம்மா? வளமையா கோயில்லாம் நடக்கிற நீங்கள்? இப்போ எங்கே போறீங்க? இப்போ எங்கே போறீங்க? சரி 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 அண்ணா, நன்றிங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிற இந்த காற்று மழையும் அப்பளத்துக்கு அகோரம் அடிக்குது. இந்த பாலத்தால் போகிறதுல சரியான கஷ்டமாக இருக்குது. இப்போ போட் சேவையெல்லாம் நிறுத்தி வச்சிருக்கிறோம். அதே மாதிரி சில இடங்களில் பார்த்தீங்கன்னா வீடுகளில் கூரை எல்லாம் இந்த காற்று வந்து தூக்கி எறிஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. இப்படி காலையை தொடர்ந்து பாருங்க, என்ன மாதிரி நிலவரங்கள் இருக்குன்றதை உங்களுக்கு காட்டுறோம். புயல் காற்று அடிச்சு கொண்டு இருக்குது. அப்படி இருந்தும் குடையில எடுத்துக்கொண்டு கடையில் பிள்ளைகளுக்கு சாப்பாடுகள் பண்ணுறதுக்கு உறவுகள் போகிறத பார்க்கக்கூடியா இருக்குது. காற்று வந்து பார்த்தீங்கன்னா இடக்கடை அடிச்சு சும்மா அப்படி அடிக்குது. மோட்டர் சைக்கிள் ஓட முடியாமல் அப்படி அடிக்குது. சில நேரங்களில் விட்டுட்டு கணக்கு அடிக்குது. உங்களுக்கு இதில் காணொலியில் பாருங்கோ. அது மட்டும் இல்லை, எல்லாரும் அவதானமாக இருக்கும். இல்லை என்ன வளமையாக வந்து பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ள தண்ணியை வெட்டி இது விடுவினம். ஆனால் இங்கே இப்போ கடலே ஊருக்குள்ள வருது. என்ன நடக்க போகணும்னு தெரியல. பார்ப்போம் தொடர்ந்து என்ன மாதிரி நிலவரங்கள்ன்ட்டு. நான் போகிறது வந்து ஊர்காத்துறை. அடித்த காற்றுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பனை ஓலையில எல்லாம் முறிஞ்சு இந்த ரோட்டில் கிடக்கிறத காணக்கூடியா இருக்குது. தண்ணி வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பயிர்கள் போட்டிருக்கோம். அந்த பயத்துக்கு கூட தண்ணி வந்துக்குது. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த நெல்லுக்கு வந்து தண்ணி இல்லை அவ்வளவு. வளமையாகவே இந்த இடத்துல எல்லாம் தண்ணி அதிகமாக நிற்கிறது. இப்போ இந்த இடத்துல தண்ணி இல்லை. ஆனால் கடல் வந்து ஊர் மனைக்கு வர கட்டுது. வளமையாக வந்து ஊர்ல இருந்து கடலுக்கு போகிறது. அந்த மாதிரி ஒரு நிலவரம் இப்போ நிலவி கொண்டிருக்குது. இதுல பாருங்க, குடையில பிடிச்ச கொண்டு தண்ணிக்கு போய் கொண்டிருக்கிறோம். கேனுகளோட தண்ணி எடுக்கிறதுக்கு கேனுகளோட போய் கொண்டிருக்கிறோம். ஏன்னா வெள்ளம் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகளுக்குள்ள ஏறி இருக்கும். அதால வந்து வீட்டில் இருக்கிற தண்ணியில் பாவிக்க இயலாது. வளமையா தீவாத்துக்கு சாட்டியல்ல தான் தண்ணியல் வாரது. இதுல தண்ணி வழங்குற பவுசர்கள் நிக்குது. இதுல குடையும் இல்லாமல் ஒரு அம்மா நிக்கிறா. சம்பாட்டின்றது இங்க ஊர்காத்துற.
திரும்பி வந்துட்டு இருக்கோம்.
இப்போ எத்தனை நாளா நீங்க தொழிலுக்கு போகல?
நாங்கள் இப்போ
என்னம்மா இந்த ஊர் மணிக்கெல்லாம் தண்ணி ஏறி கொண்டிருக்கு. அது என்னம்மா உங்களோட ஊருக்கு வந்துட்டு அப்படி தண்ணி?
தண்ணியெல்லாம் ஊருக்கே வந்துட்டு வீடுகளுக்கெல்லாம் ஏறிட்டு தண்ணி.
இப்போ எங்கே போய்க்கிட்டு இருக்கீங்க இப்போ?
கோயிலே போனாங்க, திரும்பி வரோம்.
கோயிலே போனாங்க.
அவங்க போயில அதை பற்றி வீட்டை போயிட்டு.
என்னம்மா உங்க பக்கங்கள்ல இந்த புயல்ல சேதாரங்கள் என்னம்மா இருக்குது?
சேதாரங்கள் மரங்கள் தண்ணீரெல்லாம் மூழ்கிட்டு முடிஞ்சு போய் நான் இன்னும் முடியுமான்னு தான் நினைக்கிறேன்.
ஏண்டா இன்னைதான் 29ஆம் தேதி தான் அதிக பாதிப்பு இருக்குன்னு சொல்லினோம். ஆனா அப்படி இருக்க இப்ப யாழ்ப்பாணத்துல மரங்கள்லாம் முறிஞ்சதை பார்க்கக்கூடியா இருக்குது. சரி, அப்ப வீட்டை போயிருங்கோ. தண்ணியெல்லாம் இல்லைம்மா இங்க இப்ப எல்லாம் கிடைக்குதோ?
வீடு உள்ள வரையில வீட்டுக்கு மடியோட ஒரு வீட்டை கட்டி கொண்டு இருக்குது. இரவு மழை வேலை உள்ள
சரி அண்ணா, நன்றியா. அடிக்கிற காற்றின வேகத்தை பாருங்கோ, என்னமா இருக்குன்னு இருக்கு. இந்த மரம் ஆடுற, இந்த பெரிஞ்ச மரம் ஆடுறதே உங்களுக்கு பார்க்க தெரியும் எவ்வளவு வேகமா காற்று அடிச்சு கொண்டு இருக்குன்னு சொல்லி. இந்த இடங்கள் எல்லாமே ஃபுல்லாவே வெள்ளத்துல இருக்குது. இந்த கேட்டுகள் கூட கலண்டெல்லாம் பறக்கு, தகரங்களோட வீட்டுண்ட எல்லாம் காத்துக்கெல்லாம் அடிச்சு உடைச்சிருக்குது போல கிடக்குது. தென்னை மரம் ஆடுற ஆட்டத்தை பாருங்க. அவ்வளவுக்கு புயல் பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்குது. புயல் வர்றதுக்கு முதலே இவ்வளவு பாதிப்பு ஏற்படுத்துது. இந்த வீடுகள் எல்லாமே வெள்ளத்துக்கெல்லாம் இருக்குது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கடலுக்கும் இந்த நன்னீர் சேமிக்கிறதுக்கும் ஒரு தடுப்பணை இருக்கிறது. அந்த தடுப்பணையை கூட தாண்டி கடத்தண்ணி இங்கால ஊர்மனைக்கு வந்து கொண்டிருக்குது. இப்ப இந்த இடத்துல பாருங்க, கடத்தண்ணி வந்து இப்படி இங்கால ஊருக்கு தான் போய் கொண்டிருக்குது. அநேகமா இந்த ஊர்மனைகளை ஏறுறத பாத்தீங்கன்னா கடத்தண்ணியில வாழாத தாவரங்கள் அனைத்துமே அழியக்கூடிய ஒரு தருவாயிலான் இருக்கு. இதுல இருந்த தாவரங்கள் பெரும்பான்மை அழிஞ்சிடும். இதெல்லாம் இந்த தோட்டங்கள் வச்சிருக்கிற போல இருக்கும். இந்த மிளகாய் மற்றது பூசணி போல வச்சிருக்கோம், அதெல்லாமே சரியான நினைக்கிறேன் அழியிடும். இப்ப எல்லா இடத்தையும் பார்த்தாலே கடல் மாய் தான் காட்சி அளிச்சு கொண்டு இருக்குது. அவ்வளவுக்கு வெள்ளம் அதிக அதிக அடிக்குது. இங்க பாருங்க, தெரியும் உங்களுக்கு எப்படி காற்று பலம் அடிச்சு கொண்டு இருக்கணும். நான் கதைக்கிறதே சிலவோட கேட்குதுன்னு தெரியாது. அவ்வளவுக்கு காற்று பலம் அடிச்சு கொண்டு இருக்குது. வாகனங்கள் கூட ஓடுறதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. மோட்டார் சைக்கிள் எல்லாம் பழமே இந்த ரோட்டில் ஒரு 5ஆம் மாத பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த காண்டாவன பகுதியில் காற்றடிக்கும். அந்த கால பகுதியில் கூட ஓரளவு பயணம் செய்யலாம். ஆனால் அப்படி இருக்க இது அதை விட என்னன்னு சொல்றது சொல்லவே முடியாத கிடக்குது. மோட்டார் சைக்கிளை தள்ளி கொண்டு போகுது ஒரு கரையா. இதுல ஒருத்தர் சைக்கிளில் வந்தவர் என்ன நடந்தது உருட்டி கொண்டு வர்றார். அவரோட கதைக்க முடியும்னா கதைச்சு பார்ப்போம். இதுல உங்களுக்கு தெரியுதோன்னு தெரியல. இதுல ஒருத்தர் வந்து கொண்டிருக்க சைக்கிளில் பாருங்க, கதைச்சு பார்ப்போம். அவரோட என்ன கதைக்கிறார்.
எங்க போற?
நானும் இப்போ இதால போறேன். என்ன மாதிரி காத்துகள் இருந்தா வரையக்க எங்க இருந்து வாரீங்கள்?
வாசூர்ல.
என்ன மாதிரி காட்டுகள் ஓடி வாரீங்களா இல்ல உருட்டி கொண்டு தானே வர்றீங்க?
பாலம் மாமட்டம் ஓடியந்து அப்புறம் இஞ்சால.
ஆ சரி, கடுமையா தள்ளுதோ. இந்த மழையில என்ன மாதிரி அங்கால இப்ப நேற்றுல இந்த மழையா இல்லை? இப்போ இது வந்து மண்முமானுக்கும் சாட்டி அளவு திரும்புற இடத்துக்கும் இடையில இருக்கிற பாதை. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே மோட்டர் சைக்கிள் ஓடவே முடியாது. ஒரு குறைஞ்சது ஒரு 20 அந்த ஸ்பீட்லாம் போகக்கூடியதா இருக்குது. காத்தட்டை அதிகமாக வீசி கொண்டிருக்குது. இந்த வீதிகளில் பயணம் செய்கிறாங்களே தெரியும் இதுக்குள்ள எந்த அளவு தூரத்துக்கு கடல் வரும் எந்த அளவுக்கு கடல் வராதுன்னு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கடலால் சூழப்பட்டிருக்கு ஃபுல்லாகவே. அது மட்டும் இல்லை, இந்த இதில் இருக்கிறத பாருங்க, இந்த கடலட்டை பாதுகாக்கிற ஒரு வீடு. அந்த வீடு கூட இப்போ வெள்ளத்தில் ஃபுல்லாகவே மூழ்கி போய் கிடக்குது. அவ்வளோத்துக்கு வெள்ளம் ஏறி நிற்கிறது தான் இந்த இடத்த பார்க்கக்கூடியதாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மண்டதீவுக்கு அடுத்த ஜங்ஷன். இந்த ஜங்ஷன் இதில் ஒரு ராணுவ கேம்ப் இருந்தது. அந்த ராணுவ கேம்ப் இப்போ இங்கேருந்து எழும்பி சென்றிருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா இங்கே இந்த அடிக்கிற காற்றுக்கு முழு இந்த பனையின மட்டை காவோலி எல்லாம் விழுந்திருக்கு. அதோட இங்கே உள்ள பாருங்க, இவ்வளோத்துக்கு கடல் வந்து உள்ள ஆதிக்கம் செலுத்துதுன்னு சொல்லி. இந்த ரோட்டால பார்த்தாலே தெரியும், இந்த காற்று அடிக்கிற காற்றுக்கு அந்த பனையின் கங்கு மட்டைகள் அதுகள் எல்லாமே ரோட்டில் விழுந்து கிடக்கிறத பார்க்கக்கூடியதா இருக்குது. கடல் வந்து ஊர்மனைக்கு வர்ற காரணத்தால பார்த்தீங்கன்னா இங்கே இந்த நெல்லி விதைச்ச பூமி எல்லாமே வந்து தரிசு நிலமாக தான் மாறப்போகுது. ஏன்னா கடல் தண்ணி, அதாவது கடல் தண்ணி மூழ்கின பிரதேசத்துல பார்த்தீங்கன்னா நெல்லுகள் வளராது, எந்த ஒரு தாவரமும் வளராது இந்த கண்டல் தாவரங்களை தவிர. அதே இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இதால அப்படியே வந்து இந்த கடல் தண்ணியை ஊருக்கு வந்து கொண்டிருக்குது. அநியாயமா அவ்வளவு விவசாயிகள வாழ்வாதாரம் இல்லாம போகுது. விவசாயிகள வாழ்வாதாரம் இல்லை, இங்க இருக்க மக்களோட வாழ்வாதாரம் தான், அதாவது சாப்பாடுகள் இந்த அரிசிகள் எல்லாம் விலையேறி அவ்வளோத்துக்கு ஒரு நிர்கதியான நிலை வரும். இது பார்த்தீங்கன்னா பண்ணை கடற்கரைக்கு அந்த ரோடு மண்டதீவுக்கு அடுத்த ரோட்ல வந்துருக்கோம். அவ்வளோத்துக்கு காட்டுன வேகம் வந்து அசுர வேகமா இருக்குது.
இது பண்ண பாலம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ கடல் தண்ணி இஞ்சால ரோட்டால ஏறி இஞ்சால வரப்போகுது. அவ்வளோத்துக்கு கடல் பெருக்கு எடுத்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி கொந்தளிச்சு போட்டிருக்கேன்னு சொல்லி. தங்கட படகுகளை பாதுகாக்கிறது பார்த்தீங்கன்னா தொழிலாளிகள் மும்முரமாக நிற்கிறோம். இந்த போட்டுகளை தாட்டு கடலுக்கு அப்படின்னா கடலுக்கு விட்டா தான் அந்த போட் வந்து வேறு இடத்த போகாது. இல்லாட்டி இந்த அடிக்கிற காற்றுக்கு கொண்டு போய் தாக்கிறோம். எல்லா போட்டுகளையும் பார்த்தீங்கன்னா அவைகள் தாக்கிடம் என்ன காரணம்னாலும் இந்த அடிக்கிற காற்றுக்கு போட்டை கொண்டு போயிருமா. கொஞ்சம் கட்டி இருந்தா கட்டையெல்லாம் பேத்து கொண்டு போயிருமா. அதுக்குள்ளேயும் குளிச்சு விளையாடுது அந்த ஆள் பாருங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பண்ண பாலம். பண்ண பாலத்தில் எவ்வளவு அலை வந்து இங்கால ரோட்டுக்கு ஏற்றுதுன்னு பாருங்க. இந்த கஞ்சல்களை அவ்வளோத்துக்கு காற்றுல வேகமும் மழையும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்குள்ள இந்த ரோட்டை மூடி தண்ணி ஓடும்னு நினைக்கிறேன் பெரும்பான்மை. இந்த போட்டெல்லாம் பாருங்க மூழ்கிட்டுது தண்ணியில. அப்படி இருந்தும் பாலத்திலே ஆக்கள் மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். அவ்வளோத்துக்கு இப்போ தாண்டவம் ஆடுது. அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, அப்போ திருகோணமலையில எல்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லி இந்த காற்றின் தாக்கம். இந்த யாழ்ப்பாணம் கோட்சட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு மழை பெய்து கொண்டிருக்குது, ரோட்டே தெரியாத மாதிரி. ஏனையின் பிரதான வீதி சின்ன கடைன்னு சொல்ற இடம். இங்க எல்லாம் பாருங்க மழை எப்படி பெய்து கொண்டிருக்குன்னு. இந்த கட்டடம் உடைஞ்சு விழுந்துட்டு எல்லாம் அடிக்கிற காற்றுக்கு இந்த கட்டடத்துல அவ்வளவும் கீழே கலண்டு விழுந்துட்டுது. இந்த வீதி பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி லேடிஸ் காலேஜ் போகிற வீதி. இந்த வீதியில பார்த்தீங்கன்னா இந்த மரத்துல கெட்டுகள் வந்து முறிஞ்சு விழுகிறத காணக்கூடியதா இருக்குது. சின்ன சின்ன கட்டுகள்லாம், பெரிய கட்டுகள் இல்லை. அதோட இங்கேயும் வந்து அதிக மழையின் தாக்கம் அதிகமாகி கொண்டே இருக்குது. இப்படி காணொலியை பாருங்க, அப்படி கொழும்பு துறையில இருக்கிறதுகளையும் காட்டுறேன் உங்களுக்கு. இதுல ஒரு தொழிலாளி பார்த்தீங்கன்னா கடலுக்கு விலை கொண்டு போறாரு, கடல்லேருந்து விலையை எடுத்து கொண்டு போறாருன்னு தெரியாது, இப்போ போய் கொண்டிருக்கிறார்.
எங்க கடலுக்கோ?
ஆ இல்லை, வீட்டை
கடலுக்கோ? ஏன்
வீட்டை போகிறோம்.
ஏன் எடுத்துக்கொண்டு போறீங்களா வெள்ளை கடல்ல இருந்து?
ஓ, நேற்று பிடிக்கிற வேலை இந்த வீட்டை கொண்டு போவோம்.
ஆ சரி சரிங்க.
ஆ சரி.
அதிகமாக பார்த்தீங்கன்னா வீதியில மக்களை காணவே முடியாம நிலை தான் இருக்குது. என்ற அவ்வளவுக்கு வந்து இந்த காற்று மழையின் தாக்கத்தால ஆக்கள் வீதிகளுக்கு வராமல் வீட்டுக்குள்ளே இருக்கிறோம். இப்போ எங்க போய் கொண்டிருக்கிறீங்க?
கொழும்பு துறைக்கு வீட்டை வந்துட்டோம். குண்டுக்குழி.
என்னம்மா இங்க மழையால்?
மழை என்ன இருக்குது, என்ன இருக்குது மழை? என்ன ஒரு விஷயம் இருக்கு.
ஆ ஆ
ஆ, என்ன ஒரு விஷயம் இருக்கு.
இப்போ எங்க வீட்டை போறீங்க?
ஓ
ஆ சரி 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 ஐயா.
ஆ.
இப்போ நாங்கள் கொழும்புத்துறைக்கு வந்துட்டோம். கொழும்புத்துறையில் பார்த்தீங்கன்னா இந்த அட மழை காரணமாக தொழிலாளிகள் தொழிலுக்கு போகல. அதோட இந்த ஒல்லாந்த காலத்து பாலத்துக்கு மேலால வந்து தண்ணி போய் கொண்டிருக்குது. எல்லாரும் தங்களோட வேலையில வந்து பாதுகாத்து கொண்டிருக்கிறோம். இதுல வீதியில இது வந்து பள்ளம், அங்க மேட்டுலேருந்து முழு தண்ணியும் இங்க வந்து கொண்டிருக்குது கடலுக்கு தேடி.